نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن الكريم والكلام المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر ثم أتموا الصيام إلى الليل. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: من لم يبيت الصيام من الليل فلا صيام له. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டும். அல்லாஹ்வின் சலாத்தும் சலாமும் நம் உயிரினும் உயிரான நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அடிபிறழாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், பரிசுத்த குடும்பத்தார்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள் மற்றும் இந்த ஜும்மா வேளையிலே ஒன்று கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ்வின் கிருபையால் ரமலான் மாதத்தின் முதலாவது ஜும்மா இது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி கொடுத்த துவா, அல்லாஹும்ம சல்லிம்னி இலா ரமலான், யா அல்லாஹ் என்னை ரமலானிடம் சலாமத்தாக ஒப்படை. வசல்லிம் ரமலான் அண்ணா, அந்த ரமலானும் எங்களிடத்திலே சலாமத்தாக ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும். வத்தசல்லமுஹும் இன்னா முத்தகப்பலா, இந்த ரமலானிலே நாம் செய்கின்ற எல்லா விதமான காரியங்களையும் உடனுக்குடனே அங்கீகரித்துக் கொள்வாயாக என்கின்ற துவாவோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானிலே நுழைகிறார்கள். அந்த அடிப்படையிலே ரமலானை பயன்படுத்துவதற்கு, ரமலானின் நன்மைகளை முழுமையாக நாம் பெறுவதற்கு அதை சரியான முறையில் அல்லாஹ்விடத்தில் அனுப்புவது அவசியம். எவ்வளவுதான் இபாதத் செய்தாலும் அந்த இபாதத்திலே உள்ள தவறுகளை சரி செய்ய சரி செய்து கொள்ளாத வரைக்கும் அந்த இபாதத் அல்லாஹ்விடத்திலே கொண்டு போய் சேர்க்கப்படாது. சொல்லப்போனால் ஒரு ஆலிமை விட ஒரு ஆலிமை விட ஆபிதை வணக்கசாலியை வழிகெடுப்பது என்பது ஷைத்தானிற்கு மிகவும் சுலபமானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காண்பிப்பார்கள், ஃபகீஹுல் வாஹிது, ஒரே ஒரு ஆலிமை வழிகெடுப்பது என்பது ஷைத்தானுக்கு ஆயிரம் ஆபிதை விட, ஆயிரம் வணக்கசாலிகளை வழிகெடுப்பதை விட மிகவும் கஷ்டமானது என்பதாக சொல்லி காட்டுவார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏனெனில் ஒரு ஆலிமிற்கு தொழுகையிலோ அல்லது நோன்பிலோ ஏதேனும் தவறுகள் இழந்துவிட்டால், தவறுகள் நிகழ்ந்துவிட்டால் அதை எப்படி சரி செய்து கொள்ள முடியும் என்பது ஒரு ஆலிமுக்கு தெரியும், மார்க்கம் படித்தவருக்கு தெரியும். எனவே அவரை வழிகெடுத்தாலும் அதற்கு மாற்று வழியை உடனுக்குடனே அவர் தெரிந்து கொள்வார். ஆனால் சட்டத்திட்டங்கள் எதுவும் தெரியாமல் வெறும் இபாதத்து மட்டுமே செய்யக்கூடியவருக்கு அதில் உள்ள தவறுகளை சரி செய்து கொள்ள தெரியாது. எனவே அவரை தவறிலேயே இபாதத் செய்ய வைப்பான் ஷைத்தான். எனவேதான் ஒரு ஆலிமை வழிகெடுப்பது ஷைத்தானுக்கு மிகவும் கடினமானது என்பதாக சொல்லி காட்டுவார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அடிப்படையிலே நாம் இருக்கக்கூடிய இந்த ரமலான் மாதத்தை சரியான முறையில் எப்படி அதை நிறைவேற்றுவது, எதுவெல்லாம் செய்தால் நோன்பு முறியும், எதுவெல்லாம் செய்வதின் மூலமாக நோன்பு நிலைத்து நிற்கும், யார் யார் மீதெல்லாம் நோன்பு கடமை என்பதை குறித்து தான் இன்றைய ஜும்மா நாளிலே நாம் தெரிந்து கொள்வது அவசியம். அந்த அடிப்படையிலே இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் தங்களுடைய உம்தத்து சாலிக் என்கின்ற நூலில் ஒரு ஆறு நபரை குறிப்பிட்டு இவரின் மீது தான் நோன்பு கடமையாகும் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள். அதிலே முதலாவது நபர் யார் என்று அவர்கள் சொல்கிறார்கள், எஜிபு சௌமு ரமலான் அலா குல்லி முஸ்லிம், முஸ்லிமாக இருந்திருக்க வேண்டும். ஒரு முஸ்லிமின் மீது அல்லாஹ்வின் கட்டளை என்பதுதான் பாஸ் ஆகும். எனவே அவர் முஸ்லிமாக இருக்க வேண்டும். எனக்கு நோன்பு வைக்க பிடிக்கும் என்பதற்காக வேண்டி முஸ்லிம் இல்லாத ஒருவர் நோன்பு வைத்தாலும் அது அல்லாஹ்விடத்தில் அங்கீகரித்துக் கொள்ளப்படாது. குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கிறான், வமா மனஅஹும் அன் துக்பல மின்ஹும் நஃபகாத்துஹும் இல்லா அன்னஹும் கஃபரு பில்லாஹி வ பிரசூலிஹி. முனாஃபிகீன்களை குறித்து இந்த வசனம் இறங்குகிறது. முனாஃபிகீன்கள் முஸ்லிம்களோடு முஸ்லிம்களாக பழகுகிறார்கள். ஏதேனும் செலவுகள் வருகின்ற பொழுது தாராளமாக அல்லாஹ்வின் பாதையிலே செலவு செய்கிறோம் என்பதாக சொல்கிறார்கள். ஆனால் அந்த செலவுகள் அனைத்தும் பயன் தராது, அது தடுக்கப்பட்டுவிடும். காரணம், அவர்கள் அல்லாஹ்வையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நிராகரித்தவர்கள். வெளிப்படையில் முஸ்லீமாக காட்டிக்கொண்டு உள்ளுக்குள்ளே அவர்கள் நிராகரித்ததின் காரணமாக அவருடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். எனவே முஸ்லீமாக இருப்பது முதல் நிபந்தனை. இரண்டாவதாக இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள், நோன்பு கடமையாகுவதற்கு அவர் பாலிகாக இருக்க வேண்டும். சின்ன குழந்தையின் மீது, சிறுவன் சிறுமிகளின் மீது நோன்பு என்பது கடமை கிடையாது. ஏனென்றால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்திருக்கிறார்கள், ருஃபிஅல் கலமு அன் சலாசா, மூன்று நபரின் மீது சட்டம் என்பது பாஸ் ஆகாது, அவரை தொட்டும் அல்லாஹு தாலா பேனாவை உயர்த்தி விட்டான் என்பதாக சொல்லி காண்பிப்பார்கள். அந்த மூவரில் ஒருவர் வஅனி ஸபியி ஹத்தா யஹ்தலிம், ஒரு சிறுவன் தொழுகிறான் அல்லது நோன்பு வைக்கிறான், அது சிறப்பிற்குரிய ஒரு செயல். ஆனால் இதனால் அவன் கேள்வி கேட்கப்படுவானா என்பது கிடையாது. அவன் எப்போது பருவ வயதை அடைகின்றானோ அப்போதுதான் அவருக்கான கேள்வி பதில் என்பது தொடங்கும். அப்போதுதான் அவருக்கான எல்லா விதமான சட்டங்களும் பாஸ் ஆகும். எனவே பருவ வயதை அடையாத வரைக்கும் அவர் விஷயத்தில் அல்லாஹு தஆலா பேனாவை உயர்த்தி விட்டான் என்பதாக சொல்லி காட்டுவார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
நோன்பு வைப்பதற்கு தகுதியுடைய மூன்றாவது நபர் அவர் ஆக்கிலாக இருக்க வேண்டும், புத்தி உடையவராக இருக்க வேண்டும். பைத்தியத்தின் மீது நோன்பு என்பது கடமை கிடையாது. அந்த மூன்று நபர்களில் இவரும் ஒரு நபர் அடங்குவார். வானில் மஜ்னூனி ஹத்தா யாக்கில், ஒரு பைத்தியக்காரர் பைத்தியத்திலிருந்து தெளிகின்ற வரைக்கும் அவருக்கு சட்டம் என்பது பாஸ் ஆகாது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்திருக்கிறார்கள். நான்காவது, நோன்பு வைத்திருக்க வேண்டும் என்றால் அந்த நோன்பு வைக்கக்கூடிய நபர், அந்த பெண்மணி ஹைது நிஃபாஸிலிருந்து முழுவதுமாக விடுபட்டிருக்க வேண்டும். மாதவிடாய் அல்லது பிரசவ தீட்டு போன்ற எல்லா விதமான அசுத்தமான இரத்தத்திலிருந்தும் அந்த பெண்மணி நீங்கி இருக்க வேண்டும். அப்போதுதான் நோன்பு கடமையாகும் என்பதை சொல்கிறார்கள் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ். ஒரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள், அலைஸ இதா ஹாலத் லம் துஸல்லி வலம் தசும், மாதவிடாய் வந்த பெண்களாக இருக்கிறீர்களா, உங்களுக்கு நோன்பும் கடமை இல்லையே, உங்களுக்கு தொழுகையும் கடமை இல்லையே, விட்டு விடுங்கள். அல்லாஹு தாலா சொன்னதை போன்று நீங்கள் வேறு நாட்களில் கலா செய்து கொள்ளுங்கள் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள். அல்லாஹ்வின் மிகப்பெரிய ஒரு கிருபை இந்த இடத்துல நாம் நினைத்து பார்க்க வேண்டும். தொழுகையும் நீங்கள் கலா செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டால் பெண்மணி தாங்க மாட்டார்கள். ஒரு நாளைக்கு அஞ்சு வக்து, ஒரு பதினைந்து நாளுக்கு அந்த பெண்மணி அசுத்தமாக இருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு தொழுகைகளை கலா செய்ய வேண்டி வரும். எனவே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தொழுகையில் அவருக்கு சலுகைகளை கொடுத்து விட்டால், நீங்கள் நோன்பிலே நோன்பு இருக்கின்ற பொழுது அசுத்தமாகிவிட்டால் அதை பின்னாட்களிலே கலா செய்து கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுக்கிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், ஃபனுமர் பி கலாஇ ஸௌம் வலா நுஅமர் பி கலாஇ ஸலா. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்கச் சொல்லி நோன்பை கலா செய்யுங்கள் என்பதை சொல்லி எங்களுக்கு ஏவி இருக்கிறார்கள். தொழுகை வைக்க சொல்லி ஒருபோதும் ஏவியது கிடையாது என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள். இது நாலாவதாக நோன்பு வைப்பதற்கு மிகவும் தகுதியான ஒரு நபர். ஐந்தாவதாக அவர் காதிர், சக்தி உடையவராக இருக்க வேண்டும், உடலில் வலு இருக்க வேண்டும். வயோதிகர் மீது கடமை கிடையாது. எப்போதுமே நோன்பு வைத்தால் உயிர் போய்விடும் என்ற நிலைமைக்கு இருக்கக்கூடிய தள்ளாத வயதில் இருக்கக்கூடியவர்கள் மீது கடமை கிடையாது. கர்ப்பிணிகளின் மீது கட்டாய கடமை கிடையாது. மறுபக்கம் பால் குடிப்பாட்டக்கூடிய பெண்களின் மீதும் நோன்பு என்பது கடமை கிடையாது. இவர்கள் எல்லாம் ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உஹர், மாற்று ஒரு நாட்களிலே வேறு ஒரு நாட்களிலே நோன்புகளை நோற்க வேண்டும் என்பதாக திருக்குரானும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக எழுதி காண்பிக்கிறார்கள். காரணம், இபாதத் என்பது அல்லாஹ்வை நெருங்குவதற்காகத்தான். தன் உயிரை மாய்த்து கொண்டு அல்லது தன்னை வேதனைப்படுத்திக் கொண்டு அல்லாஹ்வை நெருங்கச் சொல்லி இஸ்லாம் ஒரு இடத்திலும் சொன்னதே கிடையாது. இது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு தாத்பரியம். மாற்று மதங்களை நீங்கள் பார்த்தால் தெரியும், கஷ்டப்படுத்திக் கொள்ளுங்கள், உடம்பிலே நீங்கள் குத்தி கொள்ளுங்கள், நெருப்பிலே நடங்கள் என்பதாகெல்லாம் அங்கே அவர்களுக்கான வணக்க வழிமுறை என்பது இருக்கும். இங்கே அப்படி கிடையாது. உயிருக்கு ஆபத்து வருகிறது என்று தெரிந்தால் நோன்பையே நீங்கள் விட்டுவிடலாம்.
அல்லாஹு தாலாவின் மிகப்பெரிய ஒரு சலுகை இது. வமா ஜஅல அலைக்கும் ஃபித்தீனி மின் ஹரஜ். மார்க்கத்தில் அல்லாஹு தாலா கஷ்டத்தை ஒருபோதும் யாருக்கும் கொடுத்ததே கிடையாது. அல்லாஹு தாலா யாரையும் சக்திக்கு மீறி தொந்தரவு செய்ய மாட்டான், நிர்பந்தப்படுத்த மாட்டான் என்பதை குறித்து குரானில் பல இடங்களில் நாம் பார்க்கலாம். சரி, இப்போ இவர்கள் பின்னொரு நாட்களிலே கலா செய்ய வேண்டும். இந்த நோன்பு நாட்களில் இவர் எப்படி இருக்க வேண்டும்? முடிந்த அளவிற்கு பிற நோன்பாளிகளுக்கு மத்தியிலே இவர்கள் சாப்பிடாமல் குடிக்காமல் இருக்க வேண்டும். இது கட்டாயம் கிடையாது. அவர்களை போன்று நோன்பு காலங்களிலும் நாமும் உண்ணுவதை குடிப்பதை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்து இந்த பெண்மணிகளுக்கு இஸ்லாமிய மார்க்கம் தெளிவாக வலியுறுத்தி காண்பிக்கிறது. குரானிலே இது போன்று கலா செய்யக்கூடியவர்களுக்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை குறித்து குரானிலே அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். வ அலல்லதீன யுதீகுனஹு ஃபிதியத்துன் துஆமு மிஸ்கின். சக்தி இருந்தும் நோன்பை யார் தள்ளி போடுகின்றார்களோ அல்லது ஏதேனும் ஒரு காரணமாக நோன்பை தள்ளி போடுகிறார்கள் என்றால் ஒரு ஏழைக்கு உணவளிக்க வேண்டும் என்பதை குரான் நமக்கு தெளிவாக வலியுறுத்தி காண்பிக்கிறது. இப்போது என்னால் நோன்பு வைக்க முடியவில்லை, நான் பின்னாட்களில் நோன்பு வைக்கின்ற பொழுது நோன்பும் வைக்க வேண்டும், மறுபக்கம் ஃபிதியா என என சொல்லப்படுகின்ற பிணைத்தொகையும் கொடுக்க வேண்டும். இது யாருக்கு கடமை? வாழ்நாள் முழுக்க பின்னால் கலா செய்வதற்கு யாருக்கு வாய்ப்பே இல்லையோ அப்படிப்பட்ட நபருக்கு ஃபிதியாவுகள் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு சில பேர் மாத்திரை போட்டுக்கொண்டே இருப்பார்கள். மாத்திரை இல்லாமல் அவர்களால் இருக்க முடியாது, அவர்களால் நோன்பு பிடிக்க முடியாது, பின்னால் கலா செய்வதற்கான வாய்ப்பும் இவர்களுக்கு கிடையாது. எனவே இவர்கள் ஒவ்வொரு ரமலானுடைய மாதம் வருகின்ற பொழுதும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு ஏழையை தேர்ந்தெடுத்து ஃபிதியா என்று சொல்லப்படுகின்ற அந்த பிணை தொகையை, அந்த பிணையை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் ஆயுசு முடிகிற வரைக்கும். ஒருவேளை ஒருவருக்கு இப்படி ஃபிதியா கொடுப்பதற்கு கூட வசதி இல்லை என்றால் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்பதை தவிர்த்து வேறு வழியே கிடையாது. கலா செய்ய வேண்டும் அல்லது ஃபிதியா கொடுக்க வேண்டும். ஃபிதியாவும் கொடுக்க முடியவில்லையானால் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதை மார்க்க அறிஞர்கள் நமக்கு தெளிவாக வலியுறுத்தி காண்பிக்கின்றார்கள். இதுவே யாரெல்லாம் கலா செய்கின்றார்களோ அவர்களுக்கான வழிமுறை என்ன? ஒரு கர்ப்பிணி அவளால் நோன்பு வைக்க முடியும், ஆனால் குழந்தையின் காரணமாக என்னால் நோன்பு வைக்க முடியவில்லை என்று காரணம் காட்டுகிறார். அல்லது ஒரு பால்குடி தரக்கூடிய அந்த பெண்மணி, நான் நோன்பு வைப்பதால் பால் வராமல் போய்விடுமோ, அதனால் என் குழந்தை பசியில் தவித்து விடுமோ என்று ஒரு பெண்மணி பயப்படுகிறாள். இப்போ இவங்க நோன்பை விட்டுட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கான நிபந்தனை என்ன, இவங்க எப்படி பின்னாடி கலா செய்யணும் என்பதை குறித்து கேட்கின்ற பொழுது இமாம் ஷாஃபி ரஹிமவுல்லா அவர்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் சொல்லை மேற்கோள் காண்பிக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் தாராளமாக ரமலானுடைய நோன்பை விட்டு விடலாம். குழந்தையின் மீது உள்ள பயத்தின் காரணமாக இருந்தா இருந்தது என்றால் இவர்கள் பின் நாட்களிலே கலாவும் செய்ய வேண்டும், மறுபக்கம் ஃபிதியாவும் கொடுக்க வேண்டும், பிணைத்தொகையும் கொடுக்க வேண்டும்.
அப்படி ஒருவேளை தன்னின் மீது மட்டும்தான் பயம் இருக்கிறது, குழந்தையின் மீது பயம் இல்லை என்றால் இந்த பெண்மணி கலா மட்டும் செய்து கொள்ளலாம், ஃபிதியாவாக எதையும் கொடுக்க தேவையில்லை என்று இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் சொல்லை மேற்கோள் காண்பிக்கின்றார்கள். எனவே இந்த பெண்மணிகள் எல்லாம் இது போன்ற முறையிலே தங்களுடைய நோன்புகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். இங்கே ஹனஃபி மதுஹபை சார்ந்தவர்களும் இருப்பீர்கள், அதன் அடிப்படையிலே அந்த சட்டத்தையும் நான் சொல்கின்றேன். ஹனஃபி மதுஹபை பொறுத்த வரைக்கும் தன்னின் மீது பயம் இருந்தாலும் சரி, தன் பிள்ளையின் மீது பயம் இருந்தாலும் சரி, தற்போது வைக்க முடியவில்லை, பின் நாட்களில் வைத்துக் கொள்ளலாம் என்று நினைப்பவர்கள் நோன்பு மட்டும் கலா செய்துவிட்டால் போதுமானது. அவர்கள் ஃபிதியா கொடுக்க வேண்டிய கட்டாயம் கிடையாது. இது யாருடைய கருத்து? இதை ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். அந்த கருத்தை மேற்கோள் காட்டி தான் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்களும் இந்த சட்டத்தை எடுக்கிறார்கள். ஷாஃபி மதுஹபை சேர்ந்தவர்களாக இருந்தால் கலாவும் செய்ய வேண்டும், ஃபிதியாவும் கொடுக்க வேண்டும். ஹனஃபி மதுஹபை சேர்ந்தவர்கள் கலா மட்டும் செய்தால் போதுமானது. அப்போ இந்த ஃபிதியா என்று அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்கின்றானே, இதற்கான அளவு என்ன? எந்த அளவிற்கு நான் பிணையை கொடுத்தால் நான் இந்த நோன்புடைய நோன்பு வைக்காமல் போவதை விட்டும் தப்பித்துக் கொள்ள முடியும்? இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கின்றார்கள், ஒரு முத்து அளவிற்கு ஏழைக்கு கொடுக்க வேண்டும். ஒரு முத்து என்றால் ஒரு கை ஒரு கை அளவு. உதாரணத்திற்கு எட்நூறு கிராம் வருகின்ற அளவிற்கு ஒரு கை அளவு அள்ளினால் எவ்வளவு அரிசி வருமோ அல்லது எவ்வளவு பேர்ச்சம்பளம் வருமோ அதை ஏழைக்கு கொடுக்க வேண்டும், காசாக கொடுக்கக்கூடாது. எப்படி நம்ம ஃபித்ராவை பொருளாக ஷாஃபி மதுஹபில கொடுப்பார்களோ அதே போன்றுதான் இந்த பிணைய தொகையையும் ஃபிதியாவையும் பொருளாக கொடுக்க வேண்டும், காசாக கொடுக்கக்கூடாது. ஹனஃபி மதுஹபை சார்ந்தவராக இருந்தால் அவர்களால் நோன்பு வைக்க முடியவில்லை, ஃபிதியா கொடுக்க போகிறார்கள் என்றால் எவ்வளவு கொடுக்க வேண்டும்? இரண்டு முத்து கொடுக்க வேண்டும். ஒரு கிலோ அறுநூறு கிராம் காசாகவும் கொடுக்கலாம் அல்லது அரிசியாகவும் கொடுக்கலாம். இப்படி கொடுப்பதின் மூலமாக அந்த நாளுடைய சுமை என்பது அவர்களுக்கு நீங்கிவிடும். இப்படியே முப்பது நாளைக்கும் ஒரு ஏழையை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு நோன்புகள் ஆரம்பிக்கும் பொழுதும் ஏழையை பார்த்து இதை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இதனால் ஆயுசு முழுக்க நோன்பு வைக்க முடியாமல் தவிப்பவர்கள் இது போன்ற பிணைத்தொகையை கொடுப்பதின் மூலமாக அவர்கள் தப்பித்துக் கொள்ளலாம். மறுமையில் இவர்களுக்கு கேள்வி கணக்குகள் கேட்கப்படாது. அடுத்ததாக முசாஃபிராக இருப்பவர்களுக்கான சட்டம் என்ன? ஷாஃபி மதுஹபை பொறுத்த வரைக்கும் ஒரு நூற்றி முப்பது கிலோமீட்டரை தாண்டிவிட்டால் அவர் நான்கு ரக்காத்துள்ள தொழுகைகளை இரண்டாக தொழுது கொள்ளலாம். அப்படிப்பட்ட நபர் சஃபரிலே அந்த பிரயாணத்திலே நோன்பு வைக்கவும் செய்யலாம், வைக்காமல் விடவும் செய்யலாம். இரண்டு அனுமதியும் அவருக்கு இருக்கிறது. ஹனஃபி மதுஹபை பொறுத்த வரைக்கும் கட்டாயமாக அந்த சலுகையை பயன்படுத்தியாக வேண்டும். எனக்கு உடம்புல ராகத்து இருக்கிறது, குவத்து இருக்கிறது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் கொடுத்த சலுகையை விட்டுவிடக்கூடாது என்பதாக ஹனஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். ஷாஃபி ரஹிமஹுல்லா அப்படி கிடையாது.
சக்தி இருந்தால் நீங்கள் தாராளமாக செய்யலாம் என்று அவர்கள் சொல்லி ஒரு ஹதீஸை மேற்கோள் காண்பிக்கிறார்கள். என்ன? ஹம்சா இப்னு அம்ரு என்கின்ற ஒரு சஹாபி இருக்கிறார். யா ரசூலல்லாஹ், அசுமு ஃபி சஃபர், நான் அதிகமாக பிரயாணம் செல்பவன், பிரயாணத்திலே நான் நோன்பு வைக்கலாமா என்று கேட்கும் பொழுது அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன் ஷியத்த ஃபஸம் வ இன் ஷியத்த ஃபஅஃப்திர், உன்னால் முடிந்தால் நீ நோன்பு வை, இல்லை என்றால் நோன்பை விட்டுவிடு, நோன்பெல்லாம் தடையாகாது என்பதாக சொல்லிவிடுகிறார்கள். இந்த ஹதீஸை மேற்கோள் காட்டிதான் ஒரு பிரயாணி எவ்வளவு கிலோமீட்டர் தாண்டி சென்றாலும், ஒரு நூற்றி முப்பது கிலோமீட்டரை தாண்டி சென்றாலும் நோன்பை விடுவதற்கு அனுமதி இருந்தும் தாராளமாக அவர் வைக்கிறதுக்கு அனுமதி இருக்கிறது. அதுவே நோன்பு வைத்தால் உடல் பாதிக்கப்படும் என்று இருந்தால் அவர் நோன்பை விடுவதே மிகவும் சிறந்தது என்பதை சொல்லி காண்பிக்கிறார்கள் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா. தபூக்குடைய போர் நடக்கப் போகிறது. எல்லோரும் மதினாவிலிருந்து கிளம்புகிறார்கள் கூட்டம் கூட்டமாக. போகிற வழியிலே ஒருவருக்கு மயக்கம் வந்து விடுகிறது. மக்கள் எல்லாம் சூழ்ந்து நிற்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் எட்டி பார்க்கிறார்கள். கது லுல்லில அலைஹி, அவரை ஒரு ஒரு நிழலிலே சாய்த்து வைக்கப்பட்டிருக்கிறார். அந்த நபரை பார்த்து மா ஹாதா, என்ன ஆச்சு இவருக்கு என்பதாக கேட்கிறார்கள். இவர் ஒரு நோம்பாளி என்பதாக சஹாபா பெருமக்கள் பதில் சொல்கின்றார்கள். பிரயாணத்திலே இவர் நோன்பு வைத்திருக்கிறார், அதனை குறித்து தான் இந்த ஹதீஸ். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லைசல் பிர்ர அன் தசூமு ஃபி சஃபர், ஒரு பிரயாணத்திலே நோன்பு வைப்பதின் மூலமாக என்ன நன்மையை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்? அதுக்கு நன்மையே கிடையாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்திலே சொல்கிறார்கள். மட்டுமல்ல, அலைக்கும் பிருஹஸத்தில்லாஹில்லதி ரஹஸ் அலைக்கும், பிரயாணத்திலே நோன்பை விடலாம் என்று அல்லாஹ் தஆலா அனுமதி கொடுத்திருக்கிறானே, அப்படி இருக்கும் பொழுதும் ஏன் நீங்கள் உங்களை கஷ்டப்படுத்திக் கொள்கின்றீர்கள், அந்த சலுகையை எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். எனவே உடலுக்கும் உயிருக்கும் ஆபத்து வருகின்றது என்றால் தாராளமாக சஃபரிலே நோன்பை விட்டு விடலாம் என்பதற்கு இந்த ஹதீஸையும் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் ஆதாரமாக எடுக்கின்றார்கள். இதனை தாண்டி மிகவும் கட்டாயமாக நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், இரவு நேரத்திலே கண்டிப்பாக நியத் வைத்தாக வேண்டும். அதனால்தான் இமாம் பெருமக்கள் தராவி தொழுகை முடிந்ததற்கு முடிந்த உடனே நவைத்து சௌமகதி என்பதாக சொல்லித் தருகிறார்களே, ஏன் இது சொல்லப்பட்டது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதெல்லாம் கேள்வி கேட்பார்கள். அது அதற்காக கிடையாது. மக்களுடைய நோன்பு பாதுகாக்கப்பட வேண்டும். கண் விழித்து சஹரு செய்து கடைசியில் நோன்பு ஏற்கப்படாமல் போய்விட்டால் என்ன செய்வது? எனவேதான் இமாம் பெருமக்கள் இரவிலேயே அதை சொல்லிக் கொடுத்து விடுவார்கள். இதற்கு அரபியிலே தபீத் என்பதாக சொல்லப்படும். இரவிலேயே கட்டாயமாக நோன்பு வைத்தாக வேண்டும். அந்த நோன்பிற்கான நீயத்தை கண்டிப்பாக வைத்தாக வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், மல்லம் யுபையித்தி சியாம மினல் லைல் ஃபலா சியாம லஹு, இரவிலே எவர் நோன்பிற்கான நீயத்தை வைக்கவில்லையோ அவருக்கு நோன்பே கிடையாது என்பதாக சொல்லிவிட்டார்கள். உதாரணத்திற்கு ஒருவர் சஹருக்கு எந்திக்கிறார், சாப்பிடுகிறார், பாங்கு சொல்லப்பட்டு விட்டது, இதற்கு பிறகு நியத்து வைக்கிறார் என்றால் இவர் நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படாது ஷாஃபி மதுஹபில்.
இரவே அவர் வைத்தாக வேண்டும். இரவில் வைத்தால்தான் இவர் அந்த பாங்கு சொன்னதற்கு பிறகு நோன்பு வைக்கவில்லையா, அந்த நியத்து வைக்கவில்லையானாலும் பரவாயில்லை, இரவில் கட்டாயமாக நோன்பு வைத்திருக்க வேண்டும். இதை தபீத் என்பதாக சொல்லப்படும். மட்டுமல்ல, நாளைக்கு நான் என்ன நோன்பு நோற்கப் போகிறேன் என்பதையும் இரவு நேரத்திலே நான் அதை குறிப்பிட்டாக வேண்டும். நாளை நான் ரமலானுடைய நோன்பை வைக்கப் போகின்றேன், அல்லது நாளை நான் நேர்ச்சியுடைய நோன்பை வைக்கப் போகின்றேன், நஃபிலுடைய நோன்பை வைக்கப் போகிறேன் என்று என்ன நோன்பு வைக்கிறோமோ அந்த வகையை குறிப்பிட்டு இரவிலே வைத்து விட வேண்டும். தபீத், தயீன் என்கின்ற இந்த இரண்டு முறை கட்டாயமாக ஷாஃபி முறையிலே வைக்க வேண்டும். ஹனஃபி மதுஹபை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டுமே கிடையாது. நியத் வைக்க வேண்டும். எது வரைக்கும் நேரம் இருக்கிறது? சூரியன் உச்சிக்கு வருவதற்கு முன்னால் வைத்து விட்டாலும் அவர் நோன்பு என்பது கூடிவிடும் என்பதை இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இது போன்ற மிக முக்கியமான மசாலாக்களை நாம் தெரிந்து கொள்வது அவசியம். மட்டுமல்ல, உங்களுக்கு சாதாரணமாக சின்ன சின்ன சில சந்தேகங்கள் வரலாம். ஒரு மருந்து போடுகிறோம், மூக்கிலோ அல்லது காதிலோ கண்ணிலோ போடுகிறோம், இதனால் நோன்பு முறியுமா என்று கேள்விகள் எழலாம். பொதுவான இந்த சட்டத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நம்மை படைக்கின்ற பொழுது நம் உடலிலே வெளிப்படையாக பார்க்கின்ற பொழுது என்னென்ன துவாரங்கள் எல்லாம் தெரிகின்றதோ, என்ன ஓட்டைகள் எல்லாம் தெரிகின்றதோ, அந்த துளையின் வழியாக எது செல்கின்றதோ அது மட்டும்தான் நோன்பை முறிக்கும். மற்றபடி ஊசி குத்துவதோ அல்லது குளுக்கோஸ் ஏற்றுவதோ இது போன்ற காரியங்கள் ஒருபோதும் நோன்பை முறிக்காது. இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் மிக அற்புதமாக இதற்கு ஆதாரம் எடுக்கிறார்கள். ஒரு ஒரு நபரை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வபாலிகு ஃபில் இஸ்தின்ஷாக்கி இல்லா அன் தகூன ஷாயிமான். மூக்கிற்கு நீங்கள் நீர் செலுத்துகின்ற பொழுது கடினமாக அதிகமாக நீங்கள் மூக்கிற்கு நீரை செலுத்தி சுத்தம் செய்யுங்கள், நோன்பாளியாக மட்டும் நீங்கள் இல்லாமல் இருந்தால் என்பதாக சொல்கின்றார்கள். எனவே மூக்கின் மூலமாக தண்ணீரை செலுத்துகின்ற பொழுது அதன் தண்ணீர் வாய்க்குள் செல்ல வாய்ப்பு இருக்கிறது. அது வெளிப்படையாக தெரியக்கூடிய ஒரு துவாரம். அந்த அடிப்படையில் தான் காதின் வழியாக ஏதேனும் செலுத்தினாலும் வாய்க்குள்ளே செல்லும். எனவே மூக்கின் மூலமாக காதின் மூலமாக வாய்க்குள் ஏதேனும் சுவை தெரிந்தால் அவருடைய நோன்பு என்பது முறிந்துவிடும். கண்ணை பொறுத்த வரைக்கும் அது துவாரம் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணிலே சுர்மா இட்டிருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் நாம் கண்ணுக்கு மருந்துகளை கூட இட்டுக்கொள்ளலாம், சொட்டு மருந்துகளை கூட இட்டுக்கொள்ளலாம். அதன் சுவை நம்முடைய நாவிலே தெரிந்தாலும் சரி, அதனால் நோன்பு முறியாது என்பதுதான் அபு ஹனிஃபா ரஹிமவுல்லா, ஷாஃபி ரஹிமவுல்லா அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இது போன்ற நோன்பின் சட்டங்களை நாம் தெரிந்து கொள்வதன் மூலமாக நம்முடைய அமல்களை மிக சரியான முறையில் அல்லாஹு தாலாவிடத்தில் அனுப்ப முடியும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொன்னதின்படியும் கேட்டதின்படியும் அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.